அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழவிருக்கும் sani peyarchi மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. குறிப்பாக உங்கள் நிழல் போல உங்களோடு இருந்த சில உறவுகள் உங்களை விட்டு பிரியப் போகிறார்கள். இது உங்களை மன ரீதியாக பாதிக்குமா அல்லது உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துமா என்பதை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத பல உண்மைகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத மனிதர்களை ஏன் அப்புறப்படுத்துகிறார்? இந்த பிரிவின் பின்னணியில் ஒளிந்திருக்கும் அந்த ரகசியம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடந்த இரண்டரை வருடங்களாக மேஷ ராசிக்காரர்கள் ஏழரை சனியின் ஒரு பகுதியாக விரயச் சனியின் ஆதிக்கத்தில் இருந்ததால் சொல்லொன்னா துயரங்களையும் பல சவால்களையும் சந்தித்து வந்தனர். குறிப்பாக எடுத்த காரியங்கள் எதிலும் ஒரு தெளிவான முடிவு கிடைக்காமல் இழுபறி நிலையை சந்தித்ததும், தேவையற்ற வீண் விரயங்களால் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை சந்தித்ததும் உங்களை மிகவும் சோதித்திருக்கும். உழைப்பு அதிகமாக இருந்தும் அதற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காதது உங்கள் திறமையின் மீது உங்களுக்கே சந்தேகம் வரும் அளவிற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கலாம். குடும்ப உறவுகளுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் பெரிய விரிசல்களாக மாறியதும், நீங்கள் அதிகம் நம்பியவர்கள் உங்களுக்கு எதிராக திரும்பியதும் அல்லது உங்களை விட்டு விலகிச் சென்றதும் கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த கசப்பான உண்மைகளாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக ஒருவிதமான மந்த நிலை, இரவு நேரங்களில் நிம்மதியற்ற உறக்கம் மற்றும் தேவையற்ற பயம் போன்றவை உங்களை வாட்டியிருக்கும். எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும் கையில் பணம் தங்காமல் ஏதோ ஒரு வழியில் செலவுகள் வந்து சேர்ந்ததும், சிலருக்கு இடமாற்றம் அல்லது வேலையில் சங்கடங்கள் ஏற்பட்டு மன அமைதி குலைந்ததும் இந்த sani peyarchi உங்களுக்கு கொடுத்த கடினமான பாடங்களாகும். இத்தனை போராட்டங்களையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு எது நிரந்தரம், யார் உண்மையான உறவு என்பதை இந்த இரண்டரை வருட காலம் உங்களுக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடக்க இருக்கும் sani peyarchi மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு சோதனை காலத்தை உருவாக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. இந்த காலத்துல முதலில் மன அழுத்தம் அதிகமாக உணரலாம். நீங்கள் எதையும் சீக்கிரம் முடிக்கணும், எல்லாம் உங்க கட்டுப்பாட்டில் இருக்கணும் என்று நினைப்பீர்கள். ஆனால் சூழ்நிலைகள் அதுக்கு எதிராக போகிற மாதிரி தோன்றலாம். வேலை விஷயத்துல திடீர் மாற்றங்கள், மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு, உங்கள் முயற்சிக்கு உடனடி பாராட்டு கிடைக்காமல் போவது போன்ற அனுபவங்கள் வரலாம். சிலருக்கு வேலையிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்படும். ஆனால் அதற்கு சமமான பலன் உடனே கிடைக்காமல் மனதில் ஏமாற்றம் உருவாகும். தொழில் செய்பவர்களுக்கு பண வரவு இருந்தாலும் செலவு அதே அளவில் அதிகரிக்கும் சூழ்நிலை வரலாம். குறிப்பாக கடன், வட்டி, பழைய நிதி பொறுப்புகள் மீண்டும் முன் வந்து மன அழுத்தம் கொடுக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் சில சமயங்களில் புரியாமை பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் சொல்வது சரி என்றாலும் அதை மற்றவர்கள் உடனே புரிந்து கொள்ளாத நிலை உருவாகலாம். வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய உறவினர்களுடன் சிறிய விஷயங்கள் கூட பெரிய பிரச்சனையாக மாறும் சூழ்நிலை இருக்கலாம். சில மேஷ ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை வைத்த ஒருவரால் மன வருத்தம் ஏற்படும் வாய்ப்பு கூட இருக்கிறது. நண்பர்கள் வட்டத்தில் தூரம் உருவாகும் நிலையும் இருக்கலாம். இதனால் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டே இருக்கேன் என்ற மனநிலை வரலாம். ஆனாலும் இது முழுக்க நிரந்தரமானது இல்லை. சனி கற்றுக் கொடுக்க வரும் காலம் என்பதால் பொறுமைதான் முக்கியம்.
உடல் ஆரோக்கியம் பக்கம் பார்த்தால் சோர்வு, தூக்கமின்மை, மூட்டு வலி, தலைவலி, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் சிலருக்கு தோன்றலாம். வேலை மற்றும் மன அழுத்தம் காரணமாக உடலை கவனிக்காமல் விடும் நிலை வரும். அதனால் இந்த காலத்தில் உடற்பயிற்சி, நேரமான உணவு, நல்ல தூக்கம் இவை மிகவும் அவசியம். வாகனம் ஓட்டும் போது கூடுதல் கவனம் தேவைப்படும் காலமாகவும் இது இருக்கலாம். மனதளவில் சில நேரங்களில் தனிமை உணர்வு அதிகமாகும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உடனே பலன் கிடைக்கவில்லை என்ற எண்ணம் வரலாம். சில திட்டங்கள் தாமதமாகும், சில கனவுகள் காத்திருக்க வேண்டிய நிலை வரும். ஆனால் இந்த காலம் உங்களை மனதளவில் பலமாக மாற்றும். யாரை நம்ப வேண்டும், எதை முக்கியமாக பார்க்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்று வாழ்க்கை பாடம் கற்றுத்தரும் காலமாக இது இருக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இந்த காலத்தில் இறைவன் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். சிலர் கோவில், தியானம், மந்திர ஜபம் போன்றவற்றில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். சனி பகவான் கொடுக்கும் சோதனைகள் வாழ்க்கையை சீர்படுத்தத்தான் வருகிறது என்பதால் இந்த காலத்தை அமைதியாக கடந்து சென்றால் அடுத்த காலத்தில் நல்ல நிலை உருவாகும் வாய்ப்பு அதிகம் இருக்கும். இந்த காலத்தில் மிக முக்கியமானது கோபத்தை கட்டுப்படுத்துவது, முடிவுகளை அவசரமாக எடுக்காதது, பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது, உடல் நலத்தை கவனிப்பது. சனி காலம் சோதனை கொடுத்தாலும் இறுதியில் நியாயமான பலன் தரும் காலம் என்பதால் மனதளவில் உறுதி வைத்திருந்தால் இந்த காலத்தையும் வெற்றிகரமாக கடந்து செல்ல முடியும். sani peyarchi ஆரம்பமான முதல் வருடம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சோதனை மாதிரி இருந்தாலும் அடுத்த இரண்டாவது வருடத்துக்குள் மெதுவாக நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. முதல்ல நீங்கள் முன்னாடி சந்தித்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை அல்லது தொழில் விஷயத்துல நீங்கள் செய்த கஷ்ட உழைப்புக்கு மதிப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். முதல் வருடத்திலே உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு இருந்தாலும் இரண்டாவது வருடத்தில உங்கள் திறமை வெளிப்படும் சூழ்நிலை வரும். மேலதிகாரிகள் அல்லது பெரியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பிப்பார்கள். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது புதிய வாய்ப்பு கிடைக்கும் நிலையும் உருவாகலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கிளையண்ட்ஸ், புதிய ஒப்பந்தங்கள் அல்லது நிலையான வருமானம் உருவாகும். பண விஷயத்துல பார்த்தால் முதல் வருடத்தில் இருந்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். பழைய கடன்களை அடைக்க வாய்ப்பு வரும். சேமிப்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். வீடு, நிலம், வாகனம் போன்ற விஷயங்களில் திட்டமிட்டு முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். சிலர் முதலீடு செய்ய நல்ல வாய்ப்புகளை கண்டுபிடிப்பார்கள். செலவு இருந்தாலும் அது பயனுள்ள செலவாக மாறும். குடும்பத்திற்காக அல்லது எதிர்காலத்திற்காக செலவு செய்யும் நிலை வரும். குடும்ப வாழ்க்கையில பார்த்தால் புரியாமை பிரச்சனைகள் மெதுவாக சரியாகும். நீங்கள் சொல்வதை குடும்பத்தினர் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த தூரம் குறையும். உறவினர்கள், நண்பர்கள் மீண்டும் நெருக்கமாக வர ஆரம்பிப்பார்கள். சிலருக்கு வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும் வாய்ப்பு கூட இருக்கிறது. வீட்டில் அமைதி அதிகரிக்கும். நீங்கள் மனதளவில் அமைதியாக இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் பக்கம் பார்த்தால் முதல் வருடத்தில் இருந்த சோர்வு குறையும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடலை கவனிக்க வேண்டும் என்ற நல்ல பழக்கம் உருவாகும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வீர்கள். இதனால் உடலும் மனமும் ஸ்ட்ராங் ஆகும். தூக்கம் சரியாகும். உடலில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும்.
மனதளவில் பார்த்தால் இது ஒரு பெரிய மாற்ற காலமாக இருக்கும். எதற்காக நான் இந்த கஷ்டத்தை சந்தித்தேன் என்பதற்கான பதில் கிடைக்கும். நீங்கள் அதிக பொறுமையோடு தெளிவான முடிவுகளோடு முன்னேறுவீர்கள். யாரை நம்ப வேண்டும், எந்த விஷயத்தை பிடித்து பிடித்து பிடிக்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்று என்று வாழ்க்கை அனுபவம் கற்றுத்தரும். இந்த காலத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் நீண்ட காலத்திற்கு நல்ல பலன் தரும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இறைவன் மீது நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். நீங்கள் மனதளவில் பலமாக இருப்பீர்கள். தியானம், பிரார்த்தனை, நல்ல சிந்தனை இவை உங்கள் வாழ்க்கையை நிலையான பாதைக்கு கொண்டு போகும். சனி பகவான் கொடுத்த சோதனைகள் உங்களை மாற்றி நல்ல நிலைக்கு கொண்டு வர ஆரம்பிக்கும் காலம் இது. மொத்தத்தில் பார்த்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி முதல் வருடம் கஷ்டத்தை கற்றுத்தரும் காலம் என்றால், இரண்டாவது வருடம் அந்த கஷ்டத்தின் பலன் மெதுவாக கிடைக்க ஆரம்பிக்கும் காலம் என்று சொல்லலாம். பொறுமையாக இருந்தவர்கள் இந்த இரண்டாவது வருடத்தில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க வாய்ப்பு அதிகம் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் மேஷ ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி பார்த்தால், முதலில் சனி பகவானுக்கு நேரடியாக வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலன் தரும் என்று நம்பப்படுகிறது. சனிக்கிழமை நாள்களில் காலை அல்லது மாலை நேரத்தில் சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றலாம். சனி பகவானுக்கு கருப்பு எள், கருப்பு துணி, எள் எண்ணெய் தானம் செய்வது நல்லது. குறிப்பாக ஏழை மக்களுக்கு அல்லது தேவையுள்ளவர்களுக்கு உணவு தானம் செய்வது சனி பகவானின் அருளை அதிகரிக்கும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை நாளில் காகங்களுக்கு உணவு போடுவது கூட நல்ல பரிகாரமாகும். அதே நேரத்திலே ஹனுமான் வழிபாடு செய்யவும் நல்லது. ஹனுமான் சாலிசா அல்லது ஹனுமான் பெயர் ஜபம் செய்வது மன தைரியம் தரும். மேலும் சிவபெருமானை வழிபடுவது சனி துன்பங்களை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக பிரதோஷம் நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்தால் மன அமைதி கிடைக்கும். இந்த காலத்தில் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்காமல், பொய் பேசாமல் நியாயமாக நடந்து கொண்டால் அதுவே மிகப்பெரிய பரிகாரம் ஆகும். இந்த காலத்தில் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான பரிகாரம் பொறுமை. சனி பகவான் பொறுமையை கற்றுத்தர வருகிறார் என்று சொல்லலாம். அவசர முடிவுகள் எடுக்காமல் யோசித்து முடிவு எடுப்பது நல்ல பலன் தரும். பண விஷயத்துல அதிக ரிஸ்க் எடுக்காமல் இருக்க வேண்டும். தேவையில்லாத கடன் வாங்காமல் இருக்க வேண்டும். உடல் நலத்தை கவனிப்பது கூட ஒரு பரிகாரம் மாதிரிதான். நேரமான உணவு, நல்ல தூக்கம், ஒழுங்கான வாழ்க்கை முறை இவை சனி காலத்தில் உங்களை காப்பாற்றும். பெரியவர்களை மதிப்பது, பெற்றோருக்கு உதவுவது, வயதானவர்களுக்கு உதவி செய்வது சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். இந்த சனி பெயர்ச்சி காலம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் கஷ்டமாக தோன்றினாலும் வாழ்க்கையை சரியான பாதைக்கு கொண்டு செல்லும் ஒரு மாற்ற காலம் என்று நினைத்து இந்த காலத்தை கடந்து செல்ல வேண்டும். நீங்கள் இப்போது சந்திக்கும் சோதனைகள் உங்கள் வாழ்க்கையை பலமாக மாற்றும். சில நேரங்களில் நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் போல தோணலாம். ஆனால் அந்த நேரம்தான் நீங்கள் உங்களை புரிந்து கொள்வதற்கான நேரமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் கற்றுக்கொள்கிற அனுபவம் உங்கள் முழு வாழ்க்கைக்கும் பயன்படும். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான காலம் அல்ல, வாழ்க்கையை சீர்படுத்தும் காலம். முதல் கட்டத்தில் சோதனை இருந்தாலும் அடுத்த கட்டத்தில் நல்ல பலன் கிடைக்கும்.
நீங்கள் மனதளவில் உறுதியுடன் இருந்தால் எந்த பிரச்சனையையும் கடந்து செல்ல முடியும். பொறுமை, ஒழுக்கம், நேர்மை, கடின உழைப்பு இந்த நான்கு விஷயத்தை பிடித்து வைத்துக் கொண்டால் சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன் தரும். எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை, நல்ல காலம் கண்டிப்பாக வரும். அதனால் மனம் உடையாமல் நம்பிக்கையோடு இறைவன் மீது பக்தியோடு முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிலைத்த நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும்.